உத்தம ஆசீர்வாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நித்திய ஆசீர்வாதம். ரெண்டு இருக்குது, உத்தம ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் இருக்கு பாத்தீங்களா, அவர் மூலமா வரணும். அவர் என்ன செய்யணும்? கொண்டு வரணும். உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் என்ன செய்றீர்? எதிர்கொண்டு வந்து அதை எங்க வைக்கிறீர்? அவன் தலை மேல கிரீடமாக வைக்கிறீர். புரிந்து கொள்ளுங்க, என் உழைப்பினாலே எனக்கு கிடைப்பது ஆசீர்வாதம் அல்ல, என் திறமையினாலே எனக்கு கிடைப்பது ஆசீர்வாதம் இல்லை என்பதை என்றைக்கு நீங்க புரிந்து கொள்கிறீர்களோ அன்றைக்கு தான் உத்தமமான ஆசீர்வாதத்தோடு தேவன் உங்களோடு உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுடைய சிரசின் மேலுடைய ஆசீர்வாதத்தை சுமத்துவதற்கு அவர் வருகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்ல நினைக்கிறோம். ஆனா ஆசீர்வாதத்துல ரெண்டு பிரிவு இருக்குது. ஒண்ணு உத்தமமான ஆசீர்வாதம், இன்னொன்னு நித்திய ஆசீர்வாதம். உத்தமமான ஆசீர்வாதம் இமைக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரம் இல்ல, அது மறுமைக்கும் உரிய ஆசீர்வாதம். அதுதான் நித்தியமான ஒரு ஆசீர்வாதம். நம்ம தற்காலிகமா என்ன தேவையோ அதை தான் பார்க்கிறோம். நிரந்தரமான தீர்வு என்ன என்பதை என்ன செய்யறதில்ல, பார்க்கறதே இல்லை. வெள்ளைக்காரன் தன்னுடைய நாட்டுக்கு ரோடு போடும்போது 100 வருஷத்துக்கு பிற்பாடு மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும், அப்ப எவ்வளவு பேர் எவ்வளவு வசதியோட கார் வாங்குவாங்க, பைக் வாங்குவாங்கன்னு எல்லாம் யோசிச்சு ரோட்டை என்ன செய்யறான், போடுறான். நம்ம 5 வருஷம் தான் ஆச்சு, 5 வருஷத்துக்கு வேண்டியதை செய்வோம்னு சொல்லி நம்ம ஆட்கள் எப்படி யோசிக்கிறோம்? குறுகி யோசிக்கிறோம். இன்னைக்கு சொல்றேன், நீங்க தேவனத்துல எதை கேட்கறீங்க? ஆயுசு கேட்கறீங்களா? 70 வருஷம் 80 வருஷம் சொல்லி போயிட்டு இருக்குதா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உத்தமமான ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆங்கிலத்துல எப்படிமா இருக்கு அந்த வசனத்தை வாசிங்க. யாராவது இங்கிலீஷ் பைபிள் வச்சிருக்கிறீங்களா? இங்கிலீஷ் பைபிள் அதை வாசிங்க.
For you blessed him with blessings of goodness.
ம் ம்
You set a crown of pure gold on his head.
உத்தம ஆசீர்வாதம். அடுத்தது நித்திய ஆசீர்வாதம் இருப்பார்ல, ஆறாவது வசனம்.
For you have made him most blessed forever.
Most blessed forever.
You have made him exceedingly glad in your presence.
Forever, அந்த வார்த்தையை கவனிங்க. மோஸ்ட் பிளஸட், அதை விட பெரிய ஆசீர்வாதம் வேற எதுவும் இல்லை. அது என்றென்றைக்கும் நீடித்திருக்கிற, நிலைத்திருக்கிற நிலையான ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்லி ஆங்கிலத்தில் மிக தெளிவாக இருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எந்த ஆசீர்வாதத்துக்கு அன்னைக்கு தேடுறோம்? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அப்பத்துக்காக மீனுக்காக என்ன என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? பின்பற்றி கொண்டிருக்கிறீங்க. இந்த அப்பத்துக்காக மீனுக்காக என்ன பின்பற்றாதீங்க, நித்திய ஜீவ வசனங்கள் என்னிடத்துல உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு சமாரிய ஸ்திரீ கிட்ட குடிக்க என்ன கேட்கிறாரு? தண்ணீர் கேட்கிறாரு. அந்த அம்மா 1008 சாக்கு போக்கு, அதுக்கு ஜாதி, அதுக்கு மதம், குலம், கோத்திரம்லாம் அது என்ன செய்யுது? கேக்குது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்ககிட்ட கேட்கிறவர் இன்னார்னு தெரிஞ்சிருந்தா நீ அவர்கிட்ட என்ன செஞ்சிருப்ப? கேட்டிருப்ப. அல்லேலூயா. அவர் உனக்கு என்ன கொடுத்திருப்பாரு? நித்திய ஜீவகாலமாய் உனக்குள்ளே உனக்குள்ளே இருந்து வெளியே பாய்ந்து ஓடுகிற அந்த நதியை உனக்கு கொடுத்திருப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இன்னைக்கு ஆண்டவரை நம்ம புரிந்து கொள்ளாதனாலதான் சாதாரணமானதை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? கேட்டு இருக்கிறோம். சாலமோனை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லி ஆண்டவர் கேட்டார். ஆண்டவரே, நான் அந்த தேசத்தை ஆடணும், எனக்கு நல்ல ஒரு சிக்ஸ் பேக் உள்ளதான உடம்பு எனக்கு வேணும், சத்துருக்களை தூக்கி நான் என்ன செஞ்சோம் பந்தாடணும், இதெல்லாம் எதுவுமே அவன் என்ன செய்யல, கேட்கல. நான் சின்ன பையன், நல்லது கெட்டது எனக்கு தெரியாது, என்கிட்ட ஒரு வழக்கு வந்துச்சுன்னா எப்படி விசாரிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியாது, யார் பயங்கரமா பேசுறாங்களோ அதுதான் உண்மை நம்பிடுவேன். எனக்கு ஞானத்தை அந்த உணர்வை தந்து அப்படிப்பட்டதான ஒரு இருதயத்தை எனக்கு நீங்க என்ன செய்யணும், தரணும்னு சொல்லி அவன் ஜெபம் பண்றான். இது ஆண்டவருடைய பார்வைக்கு நல்லதா பட்டதுனால அவன் ஞானத்தையும் உணர்வையும் உள்ள இருதயத்தையும் ஆண்டவர் கொடுத்தது இல்லாம அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் அவனுக்கு கொடுத்தாரா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? தேவ பிள்ளைகளே, நான் மனிதரத்துல ஒன்று கேட்டா நம்ம கேட்கிற அளவு கிடைக்காது, சில சமயத்துல கேட்கறதே கிடைக்காது. சரியா ராஜா? கேட்கிற அளவு கிடைக்காது, அப்புறம் கேட்கறதே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட கேளு, என்கிட்ட கேட்டா நீ கேட்கிற அளவு இல்ல, நான் கொடுக்கிற அளவு உன்னால தாங்க முடியாது. அது உன் சந்ததி சந்ததி சந்ததியாய் பாய்ந்து ஓடுகிற நதியை போன்ற ஒரு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. சரி, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவரும் இடத்தில் ஆயுசை கேட்டார்.
அவரும் இடத்தில் ஆயுஷை கேட்டார்,
நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை
நீர் அவருக்கு என்றென்றைக்கு உள்ள தீர்க்க ஆயுசு கொடுத்தீர். ஹல்லேலூயா. தீர்க்க ஆயுசு ஆண்டவர் கொடுக்கும்போது ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, இந்த உலகத்தினுடைய ஓட்டத்தை முடிச்ச பிற்பாடு அவர் உங்களை கூப்பிட மாட்டாரு. நீங்களே கேட்பீங்க, ஆண்டவரே நான் வாழ்ந்து முடிச்சுட்டேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சேன், நீங்க எனக்கு செய்ய சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், நான் ரெடியா இருக்கிறேன், இப்ப கூப்பிட்டாலும் நான் வந்துடுறேன், எனக்கு இங்க போதும் ஆண்டவரேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கையை அவர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா சொல்லுவோமா? யோசிச்சு பாருங்க, பவுல் தான் சொல்றாரு, நீங்க சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், இப்ப நான் இந்த தேகத்துல இன்னும் இங்க குடியிருக்கிறேன், ஆனா இந்த தேகத்துல குடியிருக்க எனக்கு என்ன இல்ல, விருப்பம் இல்ல, அங்கே வர விருப்பப்படுகிறேன். கைவேலை இல்லாத நித்திய வீட்டிலே எனக்காக பிதாவினுடைய வீட்டிலே நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த வீட்டுக்கு வந்து வாழ நான் எனக்கு ஆசை ஆண்டவர் என்று சொல்லி சொல்றாரு. அல்லேலூயா.
அங்க போனோம். எப்படி போனோம்? இயற்கை மரணத்தினால போகணும்னு சொல்ல, என்னை வெட்டி கொன்னாவது இப்போதே நான் பானபலியாக வார்க்கப்பட்டு போனா நலமாயிருக்கும்னு சொல்றார். என்னை வெட்டி இந்த ரத்தம் உம்முடைய பாதத்துல பானபலியா ஊற்றப்பட்டு அவ்விதமா நான் வந்தாலும் பரவாயில்ல, எப்படி ஆகலாம் எங்க வந்து சேரணும்? அங்க வந்து சேரணும். இல்லையா சொல்லுங்க. அதனால தேவன் கொடுத்திருக்கிறதான இந்த ஆயுசுல இன்னொன்றையும் கேட்டுங்க, தீர்க்காயுசை தேவன் உங்களுக்கு தருவார். யார்கிட்ட கேட்டா? டாக்டர்கிட்ட கேட்டா சொல்லுவாரு, இப்ப சுகர் லேசா எட்டி பார்க்குது, கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமா இருக்கு, பிரஷர் சரியில்லை, ஏதோ கொஞ்சம் பிளாக் இருக்கிற மாதிரி தெரியுது, இன்னும் போனா 4-5 வருஷம் நீங்க என்ன செய்யலாம், ஓட்டலாம்னு சொல்லி உங்களுக்கு அவரு சில ஆயுசு என்ன செய்வார் சொல்லுவாரு. ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, இதயம் துடிப்பில்லாவிட்டால் பரவாயில்ல, நுரையீரல் சுவாசிக்காவிட்டாலும் பரவாயில்ல, நானே உனக்குள்ளே ஜீவனாக இருந்து அதை நித்திய ஜீவனாக மாற்றுகிறவராக இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சரி, இப்ப அடுத்த வசனத்தை வாசிங்க.
தமது இரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதாய் இருக்கிறது. மேன்மையையும் மகத்துவத்தையும்
மேன்மையும் மகத்துவத்தையும் அவருக்கு தருவார். நல்லா கவனிங்க. மேன்மை என்ன, என்ன மகத்துவம்னா என்ன? மேன்மைக்கு பிரமாதம். நீங்க ஆங்கிலத்துல நீங்க அதை வாசிச்சு பாருங்களேன், மேன்மை மகத்துவத்துக்கு என்ன போட்டிருக்குன்னு.
Place on him honor and majesty.
Honour. இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா ஸ்பிளண்டர்னு இருக்கு. ஸ்பிளண்டர்னா பிரமாதமான ஒரு உயர்வு. அடுத்து மெஜஸ்டின்னா கம்பீரம். ஒரு காட்சியை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புறேன். சாதாரண ஒருத்தவன் அப்படியே ஒரு மாதிரி குப்பை பொறுக்கிற ஒருத்தவனை நீங்க வச்சீங்க. பக்கத்துல ஒருத்தர் எதுல போறாரு? குதிரையில ராஜ உடை தரித்துட்டு தலையில கிரீடத்தை வச்சுட்டு இடுப்புல ஒரு பட்டை என்ன செஞ்சிருக்குது தொங்கிட்டு இருக்கு. அப்படியே டக் டக் டக்குன்னு வர்றாரு. அவனும் மனுஷன்தான், இவனும் மனுஷன்தான். இதுல யாரு கம்பீரமான மனுஷன்? குதிரையில அந்த ராஜ கம்பீரம் பார்த்த உடனே எல்லாருமே கையை எடுக்கிற அளவுக்கு, எல்லாரும் வணக்கம் வைக்கிற அளவுக்கு, எல்லாரும் விஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் தான் சொல்றாரு, உன்னை நான் பிரமாதமாக மாற்றுவேன், உன்னை கம்பீரமாக மாற்றுவேன். எங்கேயும் போய் நீ கை கட்டிட்டு குனிஞ்சிட்டு கூழ கும்பிடு போட்டுட்டு யாருக்கும் பதில் சொல்லிட்டு நீ அடிமைத்தனமாய் இல்லாதபடிக்கு சீக்கிரமா ஆண்டவருடைய வார்த்தை வருது, உன்னை அவர் உயர்த்து போகிறார். மேன்மையாக மாத்திரமல்ல, மகத்துவமாக உயர்த்து போகிறார். மேன்மையும் அந்த கம்பீரத்தையும் கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. சரி, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவராக்கும். அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால்
உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினாலே பூரிப்பாக்குகிறீர். அதான் ஆங்கிலத்தில் வாசிச்சு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா கிளாட் அண்ட் கவுண்டனன்ஸ் அந்த இடத்துலயே இருக்கும். இன்னொரு இடத்துல ஜாய் அண்ட் ரிஜாய்ஸ் என்று ஆங்கிலத்துல என்ன செய்யும் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ ஒரு பால் பாத்திரம் அடுப்புல வச்சிருக்கிறீங்க, என்ன அடுப்பு பத்த வைக்கல, ஒரு அரை லிட்டர் பாலை அதுல ஊத்துறீங்க. பாத்திரத்துல அது கால்வாசி இருக்குதுன்னு வச்சுங்க, இல்ல அரைவாசி இருக்குன்னு வச்சுங்க. தூரத்துல இருந்து பாக்குறப்ப அந்த பாத்திரத்துல என்ன இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா?
யாருக்குமே தெரியாது. எவ்வளவு இருக்குன்னா தெரியுமா? தெரியவே தெரியாது. இருக்கிறது இருக்குதா இல்லையான்னு கூட தெரியவே தெரியாது. பல சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. என்ன இருக்குதுன்னு தெரியல, எவ்வளவு இருக்குன்னே தெரியல, வெளியில சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா உன்னிடத்தில் இருக்கிறத வைத்து ஆண்டவர் வழிந்தோடுகிற ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். அதுதான் ஆவி அனலுள்ளதா. நீங்க அந்த அடுப்பை பத்த வச்ச பிற்பாடு பாருல, அது என்ன ஆரம்பிக்கும்? மகிழ்ச்சி. அந்த பொங்குகிறதுக்கு பேர் தான் பூரிப்பு. அது பொங்க ஆரம்பிக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அது கீழே தான் இருக்கும், கால்வாசி தான் பாத்திரத்துல இருக்கும். ஆனா பார்த்தா பொங்கி என்ன செய்யும்? அடுப்பா போன உடனே நம்ம என்ன செய்வோம்? ஓடுவோம். பொங்கி என்ன செய்யுது? வழி ஒண்ணு சொல்லணே, குறைவோ நிறைவோ, இருக்குதோ இல்லையோ, உண்டோ, அதை பத்தி இல்ல. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கும் போது குறைவை தேவன் பொங்க பண்ணி நிறைவான நிலையில வெளியில வழிந்தோட பண்ணுவார். அல்லேலூயா. அதைத்தான் சங்கீதம் 18 19வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். சூரியன் மணவாளன் தன் மணவரையிலிருந்து புறப்படுகிறது போல என்ன செய்வா? வருமா. எங்க இருந்து வருது? அரண்மனையில இருந்தா வருது? எங்க இருந்து வருது? கூடாரத்துல இருந்து, குடிசையில இருந்து, வாடகை வீட்டுல இருந்து, கடன்ல இருந்து, தேவையில இருந்து, பற்றாக்குறையில இருந்து அது புறப்பட்டு வெளில வருது. அதை பாக்குறவங்களுக்கு வெளில தெரியவே தெரியாது. அல்லேலூயா சொல்லுங்க. பொங்குற பாலுக்கு தான் தெரியும் நான் கால்ல இருந்து முக்காவாசி பொங்கி இருக்கிறேன்னு. ஆனா வெளியில பாக்குறவங்களுக்கு ஐயோ பாத்திரம் கொள்ளாத அளவுக்கு வெளியில பொங்குதுன்னு நினைப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. உன் குறைவுகளை தேவன் நிறைவாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றால நிரப்புகிறவருடைய நிறைவு ஆண்டவர். அவர் உள்ள வந்துட்ட போதும் அந்த அக்கினி நம்மை பொங்க பண்ணும். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க. ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார், உன்னதமானவருடைய அசைக்கப்படாதிருப்பார். இந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் உன்னதமானவர். ரெண்டு வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் என்ன போட்டு வாசிங்கம்மா? The Lord
The King trusts in the Lord,
most high. நல்ல போதும். உன்னதமானவன் என்னது? மோஸ்ட் ஹை. அவரை விட உயர்ந்தவர், அவரை விட உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னுரிமை உள்ளவர் வேற யாருமே இல்லை. முதல் முதல் முன்னுரிமை பெற வேண்டியவர் யார் தான்? நீ ராஜாவாவே இருக்கலாம், ஆனா உன் ராஜா சீட்ல நீ கடைசி வரைக்கும் இருக்கணும்னா அவரை கர்த்தர் அல்ல, எல்லாவற்றிலும் முதன்மைப்படுத்தி வைக்கிற முன்னுரிமை உள்ள இடத்துல அவர் என்ன செய்யணும்? மோஸ்ட் ஹை பிளேஸ்ல அவர் வைக்கணும். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எதை நீங்க உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறீங்க? உங்க மனசுல, உங்க இருதயத்துல கர்த்தர் உன்னதமானவராக உயர்ந்த இடத்துல இருக்கிறாரா? கர்த்தரா இருந்தா சாதாரணமா இருப்பார். கர்த்தரா இருந்தா எப்படி இருப்பாரு? எல்லாரும் கர்த்தரை எங்க வச்சிருக்கிறோம்? உள்ளத்துல வச்சிருக்கிறோம். ஆனா மோஸ்ட் உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. ஒரு விசேஷம்னு வரும்போது கர்த்தரை முன்னாடி வச்சிருந்தா விசேஷத்தை தூக்கி போட்டுட்டு நீங்க ஆலயத்துக்கு வருவீங்க. ஒரு சூழ்நிலைன்னு வரும்போது கர்த்தரை முன்னிலைப்படுத்துனீங்கன்னா அந்த சூழ்நிலையை தாண்டி நீங்க எங்க வந்துருவீங்க? ஆலயத்துக்கு வந்துருவீங்க. உயிரே போனாலும் ஆலயத்துலதான் போக வேண்டும் என்று கர்த்தரைத்தான் நீங்க உன்னதமானவர் என்ன செய்வீங்க? வைப்பீங்க. எதை முன்னாடி வச்சிருக்கிறீங்க உங்களுடைய வாழ்க்கையில? உங்களுடைய லைஃப்ல எது முன்னுரிமை? எது முதலாவது இடத்துல இருக்குது? இங்க ராஜா சொல்றாரு, கர்த்தர் அவர் வெறும் கர்த்தர் அல்ல, எனக்குள்ளே அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார். சங்கீதம் 16:8 வாசிங்க. சங்கீதம் 16வது அதிகாரம் 8வது வசனம். எனக்கு முன்பாக வைத்திருக்கிற போதும். நல்லா கவனிங்க. இப்ப நான் எங்க இருக்கிறேன் சொல்லுங்க. இப்ப நான் எங்க இருக்கிறேன்? நான் எங்க இருக்கிறேன்? உங்களுக்கு முன்னால இருக்கிறேன். இந்த வசனத்துக்கு அது அர்த்தம் இல்ல. கர்த்தரை முன்னால வச்சிருக்கேன்னா ஏதோ கர்த்தரை முன்னாடி வச்சிருப்பேன், அது அர்த்தம் இல்ல. நான் என்ன செய்ய ஆரம்பிச்சாலும் அங்க கர்த்தரை முதன்மைப்படுத்துகிறேன், மேன்மைப்படுத்துகிறேன். அவருடைய தலைமைக்கு கீழே தான் என்ன செய்யறேன். சில விசேஷங்கள்லாம் நடக்கும், கல்யாண பத்திரிக்கை மற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க, இவர் தலைமையின் கீழ் நடைபெறும். அங்க எல்லாம் நடக்கும், யார் யாரும் நடத்துவாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா எல்லாம் அண்டர் the leadership. புரியுதா உங்களுக்கு? அவருடைய அந்த தலைமையில என்ன செய்யணும்? நான் எதை செய்தாலும் அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்றே, எதை செய்தாலும் அவர் பேரை சொல்லிட்டு அவரை முன்னிலைப்படுத்திட்டு ஒரு பிரயாணமா இருக்கலாம். ஆண்டவரே, நீங்க முன்னாடி போகாத பிரயாணம் எனக்கு வேண்டாம் தகப்பனே, நீங்க கூட வரலன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லி மோசே என்ன செய்யறார்? சொல்றாரு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, என் சமூகம் உனக்கு முன்னாக போக, நான் உனக்கு ஜெயத்தையும் இளைப்பாறுதலையும் கட்டளையிடுவேன். எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்க. அப்படியானா நம்முடைய வாழ்க்கையில அவரை எப்போது நமக்கு முன்னாடி என்ன செய்யணும்? நீங்க ராஜாவாகவே இருங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? வசனத்தை திரும்ப வாசிச்சு பாருங்களேன். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார்.
உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படார்.
உன்னதமானவருடைய தயவுனால் ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறாரு. உன்னதமானவருடைய தயவு அவருக்கு என்ன செய்யுது? இருக்குது. ராஜாவுக்கு ராணுவம் இருக்கு, ராஜாவுக்கு ஆயுதங்கள் இருக்குது, ராஜாவுக்கு பல யுத்தங்களை பார்த்த அனுபவங்கள் இருக்குது, ராஜாவுக்கு புயபலம் இருக்குது, படைபலம் எல்லாம் இருக்குது. செல்வாக்கான ராஜா இருக்கலாம். உன் ராஜ்யம் நிலையில்லாத ராஜ்யம். இப்படி பேசின ஒருத்தர் தான் நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று சொல்லி பேசின ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில அவர் மிருகமாய் கொஞ்ச நாள் ஆண்டவர் அவரை புல்ல மேய பண்ணத்தக்கதான ஒரு மாட்டை போல மாற்றினப்ப அவருக்கு புத்தி தெளிகிறது. அப்ப அவர் சொல்றாரு, அவருடைய ராஜ்யம் அசைவில்லாத ராஜ்யத்துல அவர் என்றென்றைக்கு ராஜாவாக இருக்கிறார். நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவன் உணர்ந்த போது அவனை தூக்கி திரும்ப சிங்காசனத்துல ஆண்டவர் வைக்கிறார். அல்லேலூயா. அந்த உணர்வு தாவீது, நான் ராஜாவா இருக்கலாம், ஆனா எனக்கு ராஜா யார் தான்? எனக்கு உன்னதமானவர் நீங்க தான். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மெல்லாம் ராஜாவா இருக்கணும். என்ன அர்த்தம்? நான் யார்கிட்டயும் கையேந்தல, யார்கிட்டயும் யாசிக்கல, யார்கிட்டயும் நான் உதவி கேட்கல. என் கை உழைக்குது, நான் சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிச்சு சாப்பிடுறேன், நான் கஷ்டப்பட்டு நான் என்ன செய்யறேன், நான் திருடல, நான் பொய் சொல்லல, நான் யாரையும் ஏமாத்தல, என் பிசினஸ்ல நான் கலப்படம் பண்ணல, நான் ஒன்னும் நான் பொய்யும் புரட்டும் செஞ்சு எந்த ஆசீர்வாதத்தையும் நான் என்ன செய்யறேன், நேர்மையா உழைக்கிறேன், நேர்மையா சம்பாதிக்கிறேன், அப்படியே இதுல அப்படி போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நீங்க உங்களுடைய சம்பாத்தியத்தின் மேல நீங்க மனசு வச்சு இது என் கை சாமர்த்தியம் என்று சொல்லி நீங்கள் சொல்லும் பொழுது அங்கு தேவன் வருத்தப்படுகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, 400 வருஷம் எகிப்துல இருந்தியே, என்ன உனக்கு கிடைச்சது? என்ன உனக்கு கிடைச்சது? 40 வருஷம் வனாந்தரத்துல இருந்தியே, என்ன உனக்கு கிடைக்கலன்னு கேக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? 400 வருஷம் எகிப்துல நீ இருந்தியே, என்ன உனக்கு கிடைச்சது? இந்த 40 வருஷம் என் கூட இருந்தியே வனாந்தரத்துல, என்ன உனக்கு கிடைக்கல? என்ன கிடைக்கல? ட்ரெஸ் கிடைக்கலையா? பாதரட்சை கிடைக்கலையா? இரவுல உனக்கு அந்த அக்கினி ஸ்தம்பம் கிடைக்கலையா? பகல மேகஸ்தம்பம் கிடைக்கலையா? காலையில மன்னா கிடைக்கலையா? உனக்கு என்ன கிடைக்கல? என்ன கிடைக்கல? ஆனா இவ்வளவுத்தையும் நான் உனக்கு காண்பித்தது என்னன்னா, நீ அப்பத்தினால மாத்திரம் இல்ல, என் வாயின் வார்த்தைகளாலே, உன் கை சாமர்த்தியத்தினால் அல்ல, என் கை பலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் நான் எகிப்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணி செங்கடலை உனக்கு முன்பாக பிளந்தேன், எரிகோவை உனக்கு முன்பாக இடித்தேன், யோர்தானை உனக்கு முன்பாக குவிய பண்ணினேன். என் கை பலத்தினாலே ஓங்கிய புயத்தினாலே. ஆண்டவருடைய கரத்தை தான் நீங்க பார்க்கணும். அல்லேலூயா. நீ அதை பாருங்க, அவருடைய கை, அவருடைய வலது கை, அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க.
உமது கை உம்முடைய
உமது கை உம்முடைய சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும்.
பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும்.
வலது கரம் ஆமா எட்டி பிடிக்கும், கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சா தானே எட்டி பிடிக்க முடியும்ல. எங்க இருக்கிறான்னு சொல்லி தெரிஞ்சா தானே எட்டி பிடிக்க முடியும். அப்ப கைகள்லயே, அவருடைய கைகள்லயே ஒரு பார்வை இருக்குது, அவருடைய கைகள்லயே ஒரு கண்ணு இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. அல்லேலூயா. அவருடைய கை உங்களுக்கு விரோதமாக வரக்கூடிய எல்லாவற்றையும் சிண்டு பிடிச்சி என்ன செய்யும்? ஆட்டி வைக்கும். ஆனா இன்னைக்கு சூழ்நிலைகள்லாம் நம்ம சிண்டு பிடிச்சி என்ன செஞ்சிருக்குது? ஆட்டிட்டு இருக்குது. எப்படா இது சரியாகுது, என்ன ஆகும்னு சொல்லி எல்லாம் நம்மளை பிடிச்சி என்ன செஞ்சுட்டு இருக்குது? அப்படியே உண்மையா இல்லையா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் சிந்தை பிடிக்கிறதுனுடைய சிந்தெல்லாம் நான் பிடிக்க போறேன். நீ என் கையை பாரு, உனக்காக கிரியை செய்யக்கூடிய என் கையை பாரு. என் கை உன்னை ஆட்டி படைக்கிற எல்லாருடைய சத்துருக்களுடைய கையை என்ன செய்ய போகுது? எட்டி பிடிக்க போகிறது. அல்லேலூயா. ஆமா, எதெல்லாம் உனக்கு விரோதமா இருக்கு இன்னும் நீயே கண்டுபிடிக்கல உனக்கு விரோதமா என்ன இருக்குன்னு. உனக்கு விரோதமா இருக்கிற பிசாச தேவன் கண்டுபிடிச்சு உன்னை துரத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.